Aerospace and Defence meetings எனப்படும் இந்த இந்த AeroDefCon twenty twenty five இப்பொழுது இன்று சென்னையில் நடைபெற்று வருகிறது. ஏறத்தாழ முந்நூறு மிக முக்கியமான நிறுவனங்கள், பதினெட்டு பதினெட்டு ப்ளஸ் இந்தியா, ஸோ பத்தொன்பது நாடுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இது எப்படின்னா, இது வந்து ஒரு ஃபேர் மாதிரி கிடையாது, எல்லாருக்கும் ஒரு ஒரு பொருட்காட்சி அந்த மாதிரிலாம் இல்லை. இது இது எப்படின்னா ஒரு கம்பெனிக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் மேட்ச் மேக்கிங். ஸோ இங்கே இருக்கிற சிறு குறு மற்றும் சிறு குறு தொழிற்சாலை தொழில் தொழில் நிறுவனங்கள், பெருநிறுவனங்கள் எங்கே உலக உலகத்தில் பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்க பெருநிறுவனங்களோட சேர்த்து அவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுறது. ஸோ நம்ம எம்எஸ்எம்இ செக்டரை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் செய்யக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குது, நமக்கு அதெல்லாம் செய்யக்கூடிய அந்த அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது, அந்த வலிமை இருக்குது. ஆனால் அந்த அதை வந்து உலகத்துக்கு பறைசாற்றும் விதமாகத்தான் இந்த இந்த ஒரு ஷோ அமைந்திருக்கிறது. இதுவரை வரலாற்றில் இது வந்து பிரேசிலில், அப்புறம் கனடாவில் நினைக்கிறேன், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஸ்பெயினில், இப்படி பல பல நாடுகளில் நடத்தியிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த நடத்த தொடர்ந்து நடத்திட்டு வரவங்க இவங்க சொல்கிறாங்க, இதுவரைக்கும் உலகத்தில் எந்த இடத்துல நாங்கள் நடத்தின விட ரொம்ப அதிகமான ஆட்கள் வந்து கலந்து கொண்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த மீட்டிங்கில் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த எம்எஸ்எம்இயும் பெருநிறுவனங்களும் சேர்த்து மீட் பண்ண வைக்கிறது, அது இது வரைக்கும் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இன்று இப்போ வரைக்கும் தற்போதைய நிலை வரைக்கும் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு மீட்டிங்ஸ் நடக்க போகுது. இப்போ என்ன ஸ்கேல் பாருங்கள், அது எவ்வளோ பெரிய ஸ்கேல். ஸோ இதன் மூலம் அவுட்கம் என்னன்றது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நம்ம பார்ப்போம். அவங்க பேசுவாங்க, எங்களுக்கு இந்த திறமை இருக்குது, நாங்கள் இந்த பார்ட் பண்ண முடியும், உங்களுக்கு இந்த தேவை பார்ட் இருக்கே, இது நீங்கள் இந்த ப்ரைஸில் வெளியில் வாங்குறீங்க, ஆனால் எங்களால் இது இந்த விலைக்கு உங்களுக்கு பண்ண முடியும். ஸோ இதை எனேபிள் பண்ணுற ஒரு விதமாக ரொம்ப ரொம்ப யுனிக்கான ஒரு ஒரு மீட்டிங் இன்னைக்கு. எனவே இந்த இந்த அது அதை ஒட்டி ஒரு கண்காட்சியும் இருக்குது. இது வந்து நம்ம இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், குறிப்பாக இப்போது இந்த இந்த டிபார்ட் இந்த செக்டரை ஒட்டி இருக்கிற படிப்புகளில் இருக்கிற நம்ம கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து நிச்சயமாக பார்க்க வேண்டும். இது பொதுமக்களுக்குன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இந்த மாதிரி நீஷா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த செக்டருக்கான ஒரு நிகழ்வு. இது வரைக்கும் வரலாறுல நடந்ததே இல்லை, முதல் முறையாக இந்தியாவில் இந்த இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது.
டிஃபென்ஸ் எப்படியான ஒரு பங்களிப்பு?
இது வரைக்கும் நம்ம வந்து டிஃபென்ஸ் ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார் தான் இருக்குது இந்தியாவில். ஒன்று யூபியில் இருக்குது, ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று பேசும்போது கூட ரொம்ப அழகாக சொன்னார், தமிழ்நாட்டில் மட்டும்தான் பல பகுதியில் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு சிட்டிக்குள்ளேயே இருக்கும், ஒரு சிட்டி சுற்றியே இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்போது சேலமில் இருக்குது, கோயம்புத்தூரில் இவ்வளோ பெருசாக இருக்குது, ஹொசூரில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, சென்னையில் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு சொன்னார். ரொம்ப அழகாக சொன்னார் மாண்புமிகு முதலமைச்சர் அன்னைக்கு. ஸோ அதை வந்து இதை தான் நம்ம உலகத்துக்கு இப்போ பறைசாற்றுறோம். தமிழ்நாட்டோட கேப்பபிலிட்டியை உலகத்துக்கு பறைசாற்றுறோம். இப்போ மிகப்பெரிய கேப்பபிலிட்டி இருக்குது, மிகப்பெரிய வளர்ச்சி தமிழ்நாட்டுக்கு இந்த துறையில் நிச்சயமாக உறுதி.